ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் ஜெனி சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வாரம். உங்களோட பேர்?
அப்புறம்
அஃப்ரான். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
My birthday
birthday. எத்தனையாவது?
twenty five twenty five
Twenty five. Okay, இன்னைக்கு உங்களுக்கு இப்போ பர்த்டேன்னு சொல்லி தான் விஷ் பண்ணி எங்கள்கிட்ட இவ்வளோ கிஃப்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. யார்?
ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டாக பாய்.
ஆ, எங்கே இருக்காங்க?
அவர் பெட்டிக்குலோ காத்தான்குடி, இப்போ ஃபாரின்ல இருக்கிறாரு.
ஓகே, ஃபாரின்.
அவர் தான் பண்ணியிருப்பார்.
ஏன் அவரை சொல்றீங்க?
அவர் தான் பண்ணக்கூடிய கொண்டு இருக்கு.
அவர் இல்லாம வேறு?
வாய்ப்பு இல்லை, அவர் தான் அவராக தான் இருக்கும்.
அவர் இல்லை. அவரோட பேர் என்ன? பேர் என்ன?
இஜாஸ் தான்
இல்ல, அந்த பேர்ல வரையில. அதுவும் ஃபாரின்ல இருந்து வரையில. இங்க இங்க என்ன ஆறு யார் தந்திருப்பா? இங்க இங்க அம்மா, வேற யாராவது ஃபேமிலியாக்கள் சேர்த்திருக்க மாட்டாங்களா?
செய்திருப்பாங்க. இந்த அளவுன்னா அவர் ஃப்ரெண்டாக தான் இருக்கும்.
ஃப்ரெண்டா தான் இருக்குமா?
அவர்
ஃப்ரெண்டே வந்திருப்பாரா?
சம்டைம் எவ்வளோ பண்ணுவார், வந்திருப்பார்.
வந்திருப்பாரு. மிக்கில இருக்கலாமா? என்ன என்ன இருக்காங்களா? இல்ல. சரி, வேற வேற யாராவதுன்னா வேற யார் இங்க?
வெளியில
ஆனா ஃபாரின்ல இருந்து வரையில, இங்கதான்.
ஃப்ரெண்டாக தான் இருப்பார். அவர் தான் வந்திருப்பார் ஃபாரின்லேருந்து. நான் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு வந்திருப்பார்.
ஏன் அவரையே சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அவர் தான் இந்த அளவுக்கு பண்ணுறாரு. அந்த
இதுல அது பண்றேன்னா அவர் தான் பண்ணுவார், வேற யாரும் இல்ல. வீட்டுல தஜமன் அம்மாக்கள் அப்படி யாராவது செஞ்சிருந்தா வைஃப் இல்லாட்டி வேற யாராவது
ட்ரை பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு அவங்க தான். இந்த அளவுக்குன்னா ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டு தான். சரி, ஓகே. அப்ப வைஃப் கூட செய்ய மாட்டான்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
வைஃப் பண்ணுவார், பண்ணுவாங்க.
சரி,
அவராக தான் இருப்பார்.
அவராக தான் இருப்பார்.
பெஸ்ட் ஃப்ரெண்டாக அவர் தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஆ, ஓகே, சரி. இன்னும் ஒரு ரெண்டு கிஃப்ட் இருக்குது, பாப்போம் என்ன. சரி, யாரு?
ஃப்ரெண்டு இது
ஏன் அப்படி சொல்றீங்க? இந்த போட்டோ அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கா?
அறுபத்தஞ்சு இந்த ஃபோட்டோ கூட யார்ட்டையுமே இல்லை. ஸோ அவருக்கு தான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் ஏற்றி சென்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ, அதுதான் செஞ்சிருப்பார்.
ஸோ அவர் தான். ஸோ அவரை இந்த அளவு பண்ண கூட அவர் வேறு யாரும் இல்லை.
ஓகே,
ஸோ நான் ஷுவர் அவர்.
ஷுவர் அவர் தான். அவர் தவிர்த்து வேற யாரும் இல்லை. சரி, அப்ப வேற யாருன்னா உங்களுக்கு என்ன செய்யலாம்? பனிஷ்மெண்ட் தரவா நான்? ஆ, பிள்ளையா சொல்லிட்டீங்கன்னா பனிஷ்மெண்ட் தரவா?
ஓகே
ஆ, ஐம்பது தடவை தோப்புக்கரணம் போடணும். ஓகேயா?
okay okay
ஓகேயா? உங்களோட சேர்ந்து விக்கியும் போடுவாங்க.
okay.
சரி, யாரு கடைசியா சொல்லுங்க.
கொஞ்சம்
அவர்தான். சரி, நீங்களும் வந்ததுல இருந்து அவர் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே.
இல்லை,
உங்களோட ஃப்ரெண்ட் அவர்
போன போன வருஷம் பேர்ட்டுக்கு அவர் தான் பண்ணார்.
பண்ணார்.
ஸோ இந்த வருஷமும் பண் பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அவரை தான்.
ஓகே, அவர் தான் அவர் தான் இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லி விஷ் பண்ணி இவ்வளவு கிஃப்ட்டுமே அனுப்பினது அவர் தான். என்ன சொல்ல போறீங்க? ஒவ்வொன்றுமே பார்த்து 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 உங்களுக்கு எப்படி பிடிக்கும், என்ன மாதிரி பிடிக்கும்னு சொல்லி சில விஷயங்களை அப்படி ஒரு என்னை போட்டு அப்படி ஒரு டார்ச்சர் பண்ணார். அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், இரவுல தூங்க கூட விட மாட்டாங்க. எடுத்தெடுத்து செஞ்சிட்டீங்களாக்கா, செஞ்சிட்டீங்களா, எப்படி செஞ்சீங்க, என்ன ஒரு கொஞ்ச நேரம் கூட விடையில நிம்மதியா இருக்கு. இப்ப வலிக்கிட்டு இங்க வர்ற போது கூட அப்படி மெசேஜஸ் அப்படி இது அப்படியே செய்தார். அப்ப அவருக்கு என்ன வேற என்ன சொல்லணும் நீங்க?
அவர் இந்த இடத்துல இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஸோ இப்போ ஸோ ஹாப்பி தான். அவர் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அவர் இருந்தால் நல்லா இருக்கும். Thank you. அவர் இந்த அளவு பண் பண்ணியிருக்காரு எனக்கு வந்து. ஸோ சந்தோஷம். இன்னும் நல்லா இருக்கணும், இருப்பார்.
ஓகே, எப்பவும் இதே போல உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எப்பவுமே தொடரணும்னு சொல்லி எங்களோட சர்ப்ரைஸ் சார்பாகவும் வாழ்த்துறோம். Wish happy birthday.
Thank you.
Okay.